வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் ஃப்ரெஷருக்கான எப்படி ஜாப் சர்ச் பண்ணுறது, எப்படி ஜாப் அப்ளை பண்ணுறதுங்கிறத முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் துபாயில் ஜாப் சர்ச் பண்ணுற பர்சனாக இருந்து நாங்கள் இந்தியாவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, 2 to 3 years work பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, இங்கே வந்து இந்தியாவில் ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸை கன்சிடரே பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஃப்ரெஷராகவே கன்சிடர் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கீங்கன்னா கூட, ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஸ்யூமை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன் நான் ரெஸ்யூமை நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் மாதிரி உங்கள் ரெஸ்யூமை பார்த்துட்டு தான் உங்களை அவங்க கால் பண்ணுவாங்க. அதனால நம்மளோட ரெஸ்யூமு அவங்க பார்த்த உடனே நமக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். எளிமையாகவும் இருக்கணும். நிறையா டீட்டெயில் கொடுக்காம தேவையான ரெக்குயர்மெண்ட் மட்டும் கொடுக்கணும். மோஸ்ட்லி துபாயில் பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஐக்கான், அவங்களோட photo, contact number, email ID, plus உங்களோட passport detail, passport minimum expiry ஆகாமல் 6 மந்த்துக்குள்ளே இருக்கணும். ஒரு சில பேர் முன்னாடியே பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதையும் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுங்கள். ஓகே, எல்லா டீட்டெயிலும் நம்ம என்ட்ரி பண்ணிட்டோம். எக்ஸ்பீரியன்ஸு, நம்மளோட டீட்டெயிலு எல்லாமே இந்த ரெசியூமில் நல்லா இது போல் அழகாக நம்ம ரெசியூமை ரெடி பண்ணி வச்சுட்டு, அடுத்தது நம்ம ஜாப் எப்படி சர்ச் பண்ணலாங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, network with civil engineer team. அதாவது கல்ஃபில் ஒர்க் பண்ணுற பர்சன்ட்டை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஒர்க் கல்ச்சர் எப்படி இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத அவங்கள்ட்ட ஒரு சஜஷன் கேட்டுக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், இல்லை உங்கள் கொலீக்ஸ் யாராவது இருந்தாலும் அவங்கள கேட்டு பார்த்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்களோட கான்டாக்டில் இருக்கும்போது எவ்வளோ சேல்ரி ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் ஆன்லைனில், கம்பெனி எந்த மாதிரி அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ரெஸ்யூம் ரெடி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு ஸ்மால் நெட்ஒர்க் ரெடி பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஜிமெயில் ஐடி இல்லை ஒரு ஐடியை க்ரியேட் பண்ணிவிட்டு, மோஸ்ட்லி ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணும்போது நீங்கள் சண்டே, சாட்டர்டே இந்த மாதிரி டேட்டில் நீங்கள் வந்து ஜாபுக்கு அப்ளை பண்ணாதீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸில் இருக்கிற மாதிரி கன்வெர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் விசிட்டில் இங்கே வந்திருந்தாலும் சண்டே, சாட்டர்டே நீங்கள் ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டாம்.
இப்போ நம்ம ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியோட மெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பரு, அட்ரஸை நோட் பண்ணிக்கிட்டு ஒரு நோட் புக்கில் எல்லாத்தையும் ரைட் பண்ணி வச்சுருக்கணும். மண்டே மார்னிங் 10 மணி மாதிரி டைமில் நீங்கள் எந்தெந்த கம்பெனி அப்ளை பண்ணணுமோ அந்த கம்பெனிக்கு நீங்கள் கண்டினியூவாக 10 மணிக்கு மேலே அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள்.
ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் நம்ம ஜாப் சர்ச் பண்ணும்போது ஃபேக் பர்சனும் இருப்பாங்க. அவங்க மணியை வாங்கிட்டு நமக்கு லாஸை க்ரியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பர்சன்ட்ட நம்ம கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். நம்ம சேனலில் எந்த இடத்துலையும் காசு பே பண்ண சொல்ல மாட்டாங்க. எதுக்கும் நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை.
துபாயில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 பிளாட்ஃபார்ம் மூலயமாவும் ஜாப் சர்ச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். லிங்க்டின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் எல்லாமே நிறையா ப்ரிஃபர் பண்ணி இந்த பிளாட்ஃபார்மில் தன்னோட ஹையரும் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். துபாயில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 பிளாட்ஃபார்ம் மூலயமாவும் ஜாப் சர்ச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். லிங்க்டின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் எல்லாமே செகண்டு பார்த்தீங்கன்னா இன்டீடில் நீங்கள் உங்களோட டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டு அப்டேட் பண்ணி நீங்கள் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு நிறையா ஜாப் சர்ச் பண்ணி உங்களுக்கு தேவையான ஜாபை நீங்கள் கலெக்ட் பண்ண முடியும். லிங்க்டின்லேயும் இன்டீட்லேயும் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணும்போது 80% ஜாப் பர்சன் உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் மோஸ்ட்லி இருக்குது. செகண்டு பார்த்தீங்கன்னா இன்டீடில் நீங்கள் உங்களோட டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டு அப்டேட் பண்ணி நீங்கள் அப்டேட் பண்ணும்போது நெக்ஸ்ட்டு தேர்டாக பார்த்தீங்கன்னா கல்ஃப் நோக்கரியிலையும் நீங்கள் அப்டேட் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணி அதில் அப்ளை பண்ணும்போது அதுலேயும் நீங்கள் ரெஸ்யூம் அப்டேட் பண்ணி உங்களுக்கு எந்த க்ரைட்டேரியில் எந்த மாதிரி ஜாப் வேக்கன்சி சிவில் இன்ஜினியருக்கு ஜாப் வேணும்னா நிறையா அவங்க அப்டேட் பண்ணுறாங்க. மெம்பர்ஷிப் இல்லாமையே நீங்கள் தேடி பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு தேர்டாக பார்த்தீங்கன்னா கல்ஃப் நோக்கரியிலையும் நீங்கள் அப்டேட் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் டுபுசெல்லையும் ஜாப் வேக்கன்சி பண்ண முடியும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி டுபுசெல்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுலேயும் ஜாப் வேக்கன்சி போடுவாங்க. அதுலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாம் இல்லாமல் என்னோடய யூடியூப் சேனலை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கும்போது உங்களுக்கு நிறையா மெயில் ஐடி கிடைக்கும். அந்த மெயிலில் நீங்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டுபுசெல்லையும் ஜாப் வேக்கன்சி பண்ண முடியும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி டுபுசெல்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை சைனா 18 ரயில்வேல ஜூனியர் சிவில் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிடணும். ஃப்ரெஷராக உள்ள பர்சன் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிஸ்னஸ் பேல உங்கள் கம்பெனி இருக்குது. டைரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். Posting junior quantity surveyor, job location ஷார்ஜாவில். BE civil engineering அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃப்ரெஷர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அவங்களோட வெப்சைட்டும் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting
Posting junior civil engineer, job location ஃபுஜேரியாவில். BE civil engineering அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃப்ரெஷர் தேவைப்படுறாங்க. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், வெப்சைட்டும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting junior civil engineer, job location ஷார்ஜாவில். BE civil engineering அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் தேவைப்படுறாங்க. மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், வெப்சைட் அட்ரஸும் லிங்க் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவே நீங்கள் துபாயில் இருக்க பர்சனாக இருக்கீங்க, விசிட் விசாவில் வந்த பர்சனாக இருக்கீங்கன்னா, நீங்கள் மல்டிபிள் கம்பெனி ஒரே நாளில் பல கம்பெனிக்கு போய் டைரெக்டாக ரெஸ்யூம் கொடுக்கறதையும், இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் போயிட்டு ரெஸ்யூம் கொடுக்கும் போதும் அப்ரோச் பண்ணும் போதும் அவங்க சில கம்பெனிஸ் ஃப்ரெஷருக்கு சான்ஸ் தருவாங்க. இப்போ நம்ம வீடியோ பண்ணுற கம்பெனி நேமை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதில் உள்ள ஹெட் ஆஃபீஸ்லேயும் போயிட்டு டைரெக்டாக நீங்கள் ரெஸ்யூமை கொடுத்து அப்ளை பண்ணும்போது அது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது லாஸ்ட் மூமெண்ட்டில் கூட உங்களுக்கு ஜாப் கிடைக்க வேண்டிய சான்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நம்ம வீடியோ பண்ணுற கம்பெனி நேமை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதில் உள்ள ஹெட் ஆஃபீஸ்லேயும் போயிட்டு டைரெக்டாக நீங்கள் ரெஸ்யூமை கொடுத்து அப்ளை பண்ணும்போது அது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா துபாயில் ஜாப் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விசிட் விசாவில் கூப்பிட்டுட்டு வந்துட்டு சில பேரை ஸ்கேமிங் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்கேமிங்கில் மாட்டாமல் ட்ராவல் ஏஜென்சியில் பாஸ்போர்ட் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு துபாயில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அதிகமாக மணியும் வாங்குவாங்க, ஜாப் வாங்கி தராமல் அலக்கழிப்பாங்க. நீங்கள் சர்ச் பண்ணும்போது ஓனாக சர்ச் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா துபாயில் ஜாப் வாங்கி தரேன் அப்படின்னு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் நீங்கள் ஓனாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 5 இதுலேயும் உங்களுக்கு எப்படி பண்ண தெரியலன்னு சொன்னீங்கன்னா நான் அதை ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடியோ உங்களுக்கு பண்ணுறேன். நான் ஃப்ரெஷருக்கான வீடியோ நான் செப்பரேட்டாக வீக்லி ஒன் நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் ஆதரித்தவங்களுக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.